கன்னியாகுமரி மாவட்டம் தலக்குளம் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் உதவியாளர் கைது செய்யப்பட்டனர். கான்ட்ராக்டரிடம் 3000 ரூபாய் லஞ்சம் பெற்ற போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் புதுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகம். கான்ட்ராக்டரான இவர் சொத்து மதிப்பு சான்றிதழ் கேட்டு தலக்குளம் கிராம நிர்வாக அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளார். விண்ணப்பத்தை பரிசீலித்த கிராம நிர்வாக அலுவலர் அமலராணி ஆறுமுகத்திடம் சான்றிதழ் வழங்க 4000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. லஞ்சம் கொடுக்க விருப்பம் இல்லாத ஆறுமுகம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்த நிலையில் டிஎஸ்பி சால்வின் துரை தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் 3000 ரூபாய் ரசாயனம் தடவிய நோட்டுகளை ஆறுமுகத்திடம் வழங்கி அனுப்பியுள்ளனர். இன்று ஆறுமுகம் 3000 ரூபாய் பணத்தை கிராம நிர்வாக உதவியாளர் பேபியிடம் கொடுக்க அவர் வாங்கி கிராம நிர்வாக அலுவலர் அமலாராணியிடம் கொடுத்துள்ளார். இதனையடுத்து மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.